2025ஆம் ஆண்டு 6வது மாதம் 3ஆம் தேதியிலே Vinnagam TV மூலமாக பேசப்படுகிற வார்த்தைகளை கேட்கும்படி கர்த்தர் சமூகத்திலே கூடி வந்ததான் உங்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தராகிய தேவன் தம்முடைய வார்த்தை அனுப்பி அவர் உங்களை குணமாக்குவார். சங்கீதம் 107:20 இப்படியாக வாசிக்கிறோம். கர்த்தர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அழிவுக்கு தப்புவிக்கிறார் என்றால் அந்த வசனத்தை நாங்கள் கேட்டால்தான், அதன்படி நடந்தால்தான் நான் எங்களை தப்புவித்துக் கொள்ளவும் வாழ்க்கையில் ஒரு மேன்மையான இடத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் முடியும். இன்று நாளும் கூட பேசும்படி எடுத்ததான வேத வாக்கிய தலையங்க வசனம் என்னவென்றால் சங்கீதம் 63:1, தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். தேவனே நீர் என்னுடைய தேவன். உலகத்திலே நாங்கள் எதையும் என்னுடையது என்று சொல்லி நாங்கள் உரிமை கோர முடியாது. ஆனால் இயேசு ஒருவரை மாத்திரம்தான் என்ன செய்ய முடியும்? என்னுடைய இயேசு எங்க தேவன் சொல்லி உரிமையாக்கிக் கொள்ள முடியும். இருந்தால் கர்த்தர் வார்த்தை சொல்லுகிறது, மனுஷன் மாறுகிறவனாய் இருக்கிறான், தேவனோ மாறுதவராய் இருக்கிறான். நான் கர்த்தர் மாறுதவர். மல்கியா 3:6 நாங்கள் வாசிக்கிறோம். ஆகையினாலே இந்த மாறாத கர்த்தரை நானும் நீங்களும் தெய்வமா கொண்டால் அவர் எங்களுக்கு உரிமையாக, அவர் என்னுடைய தேவன், உன்னுடைய தேவன். இந்த மனுஷனோட உரிமைகள் எல்லாம் ஒரு நாளைக்கு மாறிவிடும். என்னுடைய அப்பா ஒரு நாளைக்கு அவர் மறுத்து விடுவார். என்னுடைய அம்மாண்ட ஒரு நாளைக்கு மாறி விடுவார். சோரங்க நண்பர்கள் எல்லாருமே மாறுவார். ஆனால் எங்களுடைய மரணத்திலும் கூட கூட இருந்து எங்களை நடத்தி ஆசைக்கிறவர் கர்த்தர். ஆகையினாலே தான் தாவீது தன்னுடைய வாழ்க்கையில இருந்துதான் அனுபவத்தை பெற்றுக்கொண்டபடியாக சொல்கிறார், தேவனே நீர் என்னுடைய தேவன். கர்த்தராத்தம் சொல்லியிருக்கிறார், நான் உன்னை கைவிடுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. மனுஷர்கள் கைவிட்டு விடுவார்கள், எங்களை மறந்து போயிடுவார்கள். ஆனா கர்த்தராக தேவனோ எப்படிப்பட்டவர் இருக்கிறன்னு கேட்டால், இத்திரியானவள் தன் பிள்ளைக்கு வணங்காமல் பாலகனை அவர்கள் மறந்தால் நான் உன்னை மறப்பதில்லை.
தாய் கூட சில வேளைகளில் மறந்து விடலாம். ஏன்னா அவர்கள் மனுஷர்கள், சில சூழ்நிலைகள் பிரித்து விடும். ஆனால் எங்கள் இயேசுவை எந்த சூழ்நிலையும் எங்களை விட்டு பிரிக்க முடியாது. மரணமானாலும் ஜீவனானாலும் வருங்காரியங்கள் ஆனாலும் நிகழ்காரியங்கள் ஆனாலும் எதுவாக இருந்தாலும் தேவனுடைய அன்பை விட்டு பிரிக்க முடியாமல் சொல்லி பவுல் எழுதுகிறார். அதனால பிள்ளைகளே, அதனாலே நாங்களும் கூட என்னுடைய தேவன் சொன்னா உரிமை கோர வேணும். அந்த புதிய ஏற்பாட்டிலும் கூட எத்தனை பேர் நிருபங்கள் எழுதியிருக்கிறார்கள். பவுல் எழுதியிருக்கிறார், பேதுரு எழுதியிருக்கிறார், யோவான் எழுதியிருக்கிறார், யூதா எழுதியிருக்கிறார். இப்படிப்பட்டவர்கள் எழுதியிருந்தும் ஆனால் பவுலடிகள் அங்கு சொல்லுகிறார், பிலிப்பியர் 4:19 அவர் சொல்லுகிறார், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்குவார். என்னுடைய தேவன். இந்த பவுல் இப்படியாக என்னுடைய தேவன் சொல்லி கர்த்தராக தேவனை உரிமை கோரினபடியாலே எல்லா சீஷர்களுக்கும் பிற்பாடு வந்தாலும், இயேசுக்கு கிறிஸ்துவுக்கு 12 சீஷர்கள் இருந்தார்கள். எல்லாவற்றிலும் பிற்பாடுதான் இந்த பவுல் வருகிறார். ஆனால் என்ன தெரியுமா, அவர் எல்லாரும் பார்க்க என்னுடைய தேவன், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யம் என் குறைவுகளை எல்லாம் மகிமை நிறைவாக்குவார். அவர் அப்படி ஒரு என்னுடைய இயேசு என் தேவன் சொல்லி அவர் உரிமை கோரினபடியினாலே 13 நிருபங்களை அவர் எழுதினார். ஆனால் வேறு ஆராய்ச்சி சொல்லுகிறார்கள், எபிரேயருக்கு நிருபத்தை கூட அவரும் அவர் எழுதியிருக்கிறார். என்னன்னு கேட்டால், அவர் அப்படியாக கர்த்தராக தேவனை தனக்கு உரிமையாக கூட என்னுடைய தேவன் சொல்லி உரிமையாக்கி கொண்டபடியாலே கர்த்தராக தேவன் அவரை வல்லமையாக பயன்படுத்தினார். பிள்ளைகளை, நாங்கள் எவ்வளவு தூரம் கர்த்தராக தேவன் மேலிலே அன்பாக இருக்கிறோமோ தம்முடைய வல்லமை வரங்களை தாலந்துகளை கர்த்தராக தேவன் எங்களுக்கு கொடுப்பார். ஏனென்றால் அதாவது சரியான ஒரு உரிமை இல்லாத ஒருவருக்கு நாங்கள் எதையுமே நாங்களும் கொடுக்க மாட்டோம். வழியிலே போகிற ஒருவருக்கு நாங்கள் பெருமதி மிக்கதான சில காரியத்தை நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
பிள்ளைகளுக்கு நாங்கள் நல்லதை கொடுப்போம். அப்பத்தை கேட்டால் நாங்கள் அப்பத்தை தான் கொடுப்போம், கல்லை கொடுக்க மாட்டோம். முட்டையை கேட்டால் தேளை கொடுக்க மாட்டோம். எங்களோட பிள்ளைகளுக்கு நல்லதை தான் கொடுப்போம். மீனை கேட்டால் பாம்பை கொடுக்க மாட்டோம். ஏன் தெரியுமா? எங்களோட பிள்ளைகள் உண்மையாகவே நாங்கள் தேவனிடத்தில் அன்பு என் தேவன் என்று சொல்லி நாங்கள் உரிமை கோருகின்ற பொழுது கர்த்தராக உங்களுக்கு வேண்டிய எல்லா கிருபைகளையும் அவர் எனக்கும் உங்களுக்கும் கொடுப்பார். இந்த தாவீது ஆடுகளை மேய்த்தவர் தான். ஆரம்பத்திலே ஆடுகளை மேய்த்த தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்க பொழுதும் கூட கர்த்தரை குறித்து பாடினார், கர்த்தரை புகழ்ந்தார், கர்த்தருக்காக வைராக்கியமாக இருந்தார். அவர் சொல்லுகிறார், கர்த்தனுக்காக சோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாய்து கர்த்தருக்கு நாத்துமா மேன்மை பாராட்டும். இப்படியாக கர்த்தரை மேன்மை பாராட்டின இந்த தாவீதுதான் அதாவது ஆடுகளை மேய்த்தார், சங்கீதக்காரனாக மாறினார், யுத்த வீரனாக மாறினார், எருசலேமையும் யூதாவையும் அங்க சேர்த்து 40 வருடங்கள் ஆண்டார். காரணம் என்ன தெரியுமா? சொல்லுகிறார், தேவனீர் என்னுடைய தேவன். அவர் யாரை இவர் மேன்மை பாராட்டவில்லை, தன்னை தெரிந்து கொண்ட கர்த்தரை தான் அவர் சொல்லுகிறார், தேவன் என்னுடைய தேவன், நான் அதிகாலமே உம்மை தேடுகிறேன். அன்பான பிள்ளைகளே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டுதான் நாங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் தேவனே என்னுடைய தேவன் என்ற உரிமையோடு கூட நாங்கள் அதிகாலமே தேடுகிற ஒரு பழக்கம் எங்களுக்கு இருக்க வேண்டும். ஒரு நண்பர் சொன்னார், அதாவது தான் ஒரு அறையில படுத்திருப்பாராம், தாப்பன் ஒரு அறையில படுத்திருப்பாராம். சாயந்தர வேளையில நித்திரா விடுவார். ஆனா நித்திரையாக விழித்து கொண்ட உடனே தன்னுடைய அப்பாவை தேடுவார். அப்ப என்னடா ஒரு மனுஷனுக்கு அப்படிப்பட்ட ஒரு உணர்வு, அவர் உணர்வு. ஆனா அதிலும் மேலானவர் தான் எங்களுடைய அப்பா இயேசு. நாங்கள் அவரை கண்ணாலே காணாவிட்டாலும் கூட அது கூட கூட பக்கத்தில் இருக்கிறார். பெற்றார்கள் மறித்து விட்டால் எங்க போடு, அவங்களுக்கு பரதீசத்துக்கு போகலாம், பாதாளத்துக்கு. ஆனால் அங்க இயேசு எந்த சூழ்நிலையிலும் அவர் எங்கோடு கூட இருக்கிறவர். அதை இந்த தாவீது உணர்ந்தபடியே தான் அங்கு எழுதுகிறார், தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே நான் உம்மை தேடுகிறேன். இப்படியாக யார் யாரெல்லாம் தேவனே நீர் என்னுடைய தேவன் சொல்லி உரிமை கோரினார்களோ அப்படிப்பட்டவர்களை தேவன கர்த்தர் மிகவும் வல்லமையாக தமது ராஜ்யத்தின் வேலைக்கென்று பயன்படுத்தியதை நாங்கள் வேதாகமத்திலே நாங்கள் பார்க்கிறோம்.
தாவீது பெரிய ஒரு சாட்சி. ஆடுகளை மேய்த்த தாவீது அரசனாக மாறினார். இந்த பவுலும் கூட ஆரம்பத்திலே சபையை துன்பப்படுத்துகிற ஒரு மனுஷன். ஆனா பிற்பாடு அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு சொல்லுகிறார், நான் அவருக்காக இந்த ஜீவனையும் கொடுக்க தயாராக இருக்கிறேன். அப்படி ஒரு உரிமை கோரினபடியினாலே அன்றைக்கு தாவீதையும் கர்த்தர் உயர்த்தினார், பவுலையும் கர்த்தர் உயர்த்தி, அதாவது 13 நிருபங்கள் கூடிய அந்த கிருபை அவரு கொடுத்தார். சொல்லுகிறார், எல்லாரும் பார்க்க நான் அதிகமாக பிரயாசப்பட்டேன், நான் அடிபட்டேன், பட்டினியாயிருந்தேன், குளிரும் எத்தனோ உபவாசத்திலும் இருந்தேன். ஏன் தெரியுமா? அவர் சொல்றார், தேவனுடைய அன்பு அவரை நெருக்கினபடியாலே, என் தேவன் என்று சொல்லி சொன்னதான அந்த அன்பு பவுலை நெருக்கினபடியாலே அவர் இப்படி எழுதுகிறார். ஆகையினாலே அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, தேவனே நீர் என்னுடைய தேவன் என்று சொல்லி அவரை நாம் உரிமையாக நாங்கள் கொண்டாட முடியும், நான் உரிமை கோர முடியும். எந்த சூழ்நிலையிலும் யார் இல்லாத சந்தர்ப்பத்திலும் என்னுடைய இயேசு எனக்கு உதவி செய்வார் என்றால் அது யாரையோ ஒருவரை அனைவர் உங்களுக்காக அவர் அனுப்பி வைப்பார். ஏன் தெரியுமா? அவர் என்னுடைய இயேசு. ஒரு பான பாத்திரக்காரனாகிய இந்த நெகேமியா சொல்லுகிறார், என் கரம் எனக்கு நன்மைக்கு ஏதுவாக இருந்தபடியாலே மற்ற எல்லாரும் முழு சொன்னார்களாம், எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று. என்றால் அவருடைய கரம், அவர் சொல்ற என்னுடைய கரம் எனக்கு அனுகூலமாக இருந்தபடியாலே, அவர் அப்படி உரிமை கூறினபடியாலே கர்த்தராக தேவன் அநேகரை அவருக்காக உதவி செய்யும்படி எழுப்பினார். அவனமாக அருமை பிள்ளைகளே, யார் யாரெல்லாம் என்னுடைய தேவனுன்னு சொல்லி உரிமை கோரினார்களோ அவளுக்காக புத்தகம் கூட எழுதப்பட்டது. சாதாரணமான ஒரு நெகேமியா, பான பாத்திரக்காரனாக நெகேமியாவுக்காக நெகேமியா என்கிறதான ஒரு புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. யோபு ஒரு சாதாரணமான ஒரு, ஆனா என்ன தெரியுமா அவர் சொல்லுகிறார், யோபு 19:20 சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் உரிமை கோரினபடியாலே யோபுக்கான புத்தகம் எழுதப்பட்டது. அதாவது யோபுவிலே 42 அதிகாரங்கள். அந்த அதிகாரங்கள் மிகவும் சிறப்பான, அது யோபை பற்றி தான் முழுவதுமாக எழுதப்பட்டிருக்கிறது.
அவர் எந்த சூழ்நிலையிலும் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அருமையான கர்த்தர் புள்ளி, நீ என்னத்தை இழந்து வேதனை பட்டு கொண்டிருக்கிறாய்? எதை குறித்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? ஆனா கர்த்தர் வார்த்தை சொல்லுகிறது எப்படி? என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். அதனாலே அன்பு புள்ளி, உயிரோடு கூட இருக்கிற இயேசு எதையெல்லாம் மீட்டுக் கொள்ள வேண்டுமோ அதையெல்லாம் உனக்காக மீட்டுக் கொள்ள வல்ல. என்னண்டா நீ என்ன செய்வது தெரியுமா? என் இயேசு என்று சொல்லி நீ அவரை உரிமையாக்கி கொள்ள வேண்டும். எல்லா உரிமைகளும் மாறிவிடும். ஆனா கர்த்தர் உரிமை ஒருபோதுமே மாறாது. அவர் என்னுடைய இயேசு, அவர் என்னுடைய தேவன். எனக்காக இயேசு தம்முடைய ஜீவனையே கொடுத்தார். நான் மறுவாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக மறுபடியும் உயிர்த்தெழுந்தார். இந்த காரியம் அருமையான புள்ளி உன் மனதிலே இருக்க வேண்டும். நீ என்னுடைய தேவன் என்று சொல்லி இந்த செய்தியை கேட்கிற நீயும் கூட அப்படியா உரிமை கோருகிற பொழுது கர்த்தராக தேவன் உன் பேரை பெருமைப்படுத்துவார். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், மென்மேலும் நீ பெருகுவாய். கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த நாளுக்கு அவங்களுக்கு நன்றி. நீங்க பேசிய இந்த நல்வார்த்தைகளுக்கு நன்றி. கர்த்தா, அந்த வார்த்தை கேட்ட உள்ளங்கள் வார்த்தை கெடுது மாத்திரமல்ல கர்த்தாவே, இதன்படியே தங்களோட வாழ்க்கை அமைத்துக் கொள்ளட்டும். தேவன் இது என்னுடைய தேவன் என்று உரிமை கோரி அவரிடத்திலே நன்மை கிருபையும் பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. எல்லா உரிமைகளும் மாறிவிடும். ஆனால் இயேசுவே உங்களோட உரிமை மாத்திரம் மாறாது. ஏன்னா எனக்காக இந்த செய்தியை கேட்டுள்ள மக்களுக்காக உங்களுடைய ஜீவனையை கொடுத்த கர்த்தர் மற்ற எல்லா ஈவுகளையும் கொடுக்க. ஆகையால் ஒவ்வொருவரும் இயேசு என்னுடையவர், என் தேவன் என்னுடையவர், அவர் ஒருபோதும் என்னை விட்டு விலக மாட்டார். நான் அவருக்கு உண்மையாக இருக்க வேண்டும், நான் அவரை உரிமை கோர வேண்டும். அந்த உணர்வோடு கூட வாழ கிருபை செய்யுங்க. எந்த சூழ்நிலையிலும் மரணமானாலும் ஜீவனாலும் வருங்காரியங்களாலும் எதுவாக இருந்தாலும் கர்த்தாவே உங்களோட அன்பை விட்டு பிரியாதபடிக்கு பிள்ளைகளை காத்துக்கொள்ளும். ஆசீர்வதிங்க. இப்படியே ஜெபத்துக்கு உங்களுக்கு நன்றி. இந்த சந்தர்ப்பத்தை அடியேனுக்கு கொடுத்தேன் உங்களுக்கு நன்றி. சர்வல்லமுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.